ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்தின் மக்களுக்கு மதிப்பு மிக்க கல்வியை மிக தரமாக வழங்கிக் கொண்டிருந்த இமாம் சாஹி ரகமத்துலா எனும் மதிப்பு மிக்க கல்வி போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வழக்கத்திற்கும் போட்டி பெருக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அவர்கள் வழிகாட்டுதலிலே இயங்கிக் கொண்டிருக்கிற நகராட்சி எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி சட்ட நாயங்களுக்கு கட்டுப்படாது ஒரு ஆர் எஸ் எஸ் கோர முடத்தைப் போல உத்தரப்பிரதேசத்தில் நடப்பதைப் போல யோகி ஆதித்யநாத்தின் அரசு செய்வதைப் போல வணக்கத்திற்குரிய ஐயா ஸ்டாலின் அரசு செய்வது என்பது இந்த பகுதி மக்களின் நெஞ்சங்களிலே வேலை மீச்சுவதாக இருக்கிறார் எப்பேற்பட்ட மக்கள் இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் எங்கள் மனம் சொல்லி இருக்கிறது ஒரு முக்கிய ஒரு முறைதான் கொட்டுப்படுவான் அவன் மீண்டும் மீண்டும் கொட்டுப்பட நாட்டான் என்று தெரிந்த இந்த நாட்டில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வணக்கத்திற்கும் பெற்றுக்களுக்கும் உரிய ஐயா கருணாநிதி பெற்றிருக்க திருமணம் அண்ணன் ஸ்டாலின் அவர்களை மீண்டும் முதலமைச்சராக்குவதற்கு வாக்கு செலுத்திய மதிப்பிழ்த்த சொந்தங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள் அந்த இஸ்லாமிய பெரும் சொன்ன இந்த பள்ளி கல்வி நிறுவனம் அவர்களுக்காக மட்டும் இறந்தவில்லை ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள் எங்களுக்காகவும் இலவசமாக தலை சேர்ந்த கல்வியை தந்த ஊர்தான் அதிரான் மட்டின இந்த மதிப்புமிட்ட இந்த இமான் சாஹிப் பள்ளி சிந்தித்து பாருங்கள்

தமிழ்நாட்டின் சிறைத்துறை இடத்தை ஆக்கிரமித்திருக்கிறது நாம் இந்த மதிப்புமிக்க அந்த மரியாதைக்குரிய இறைத்துனரின் பெயர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த பள்ளி அப்படி எதையும் இந்த இடத்தில் எதையும் செய்துவிடவில்லை என்ன செய்திருக்கிறது சட்டத்திற்கு உட்பட்டு அந்த காலத்தில் வானொலி பூங்காவாக இருந்த இந்த விதத்தை சட்டத்திற்கு உட்பட்டு சட்ட நியாயங்களுக்கு உட்பட்டு வாடகைக்கு பெற்று ஒட்டிக்கு பெற்று இந்த கல்வி நிறுவனத்தை நம்முடைய முன்னோர்கள் நிகழ்த்தி வருகிறார்கள் நடத்தி வருகிறார்கள் அதுவும் அதிராம்பட்டின பகுதியைதான் மதிப்புணைந்த பெருந்த படர் ஐயா காதல் அவர்களுடைய பேரில் மதிப்புமிக்க கல்லூரி ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக கல்வியை தந்து கீழத்தந்தை மாவட்டத்திலே கடற்கரை பகுதிகளிலே இருக்கிற மக்களுக்கு உயர் கல்வியையும் பள்ளி கல்வியையும் கல்லூரி கல்வியையும் தந்த மகத்தான என்ன இறங்க இந்த அரசு இந்த நகராட்சி நிர்வாகம் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாத தர்ம சட்ட நியாயங்களுக்கு கட்டுப்படாம என்ன பண்றாங்க ஒரே நாள் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லாது அப்படியே குண்டர்களை கொண்டு வந்து வைத்து தொற்றினை வைத்து இந்த பள்ளியினுடைய நுழைவாயிலை இடிக்கிறார்கள் தோம்சல் செய்கிறார்கள் என்றால் இது யாருக்கான அரசு இந்த அரசு இந்த அரசு இந்த நகராட்சி செய்கிற வேலை தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு தெரிகிறதா இல்லையா இல்லை தெரிந்தும் தெரியாதவராக வணக்கத்திற்கும் பேச்சு உள்ள முடிய உள்ள அவர்கள் கண்ணூடி மௌடியாக இருக்கிறாரா பகுதியிலே இருக்கிற ராம குணசேகரன் அவர்களுடைய கைப்பாதையாக இந்த அடிரா பட்டினத்தினுடைய நகராட்சி செயல்படுகிறதா என்ற கேள்வி எளிய மக்கள் நலத்தில் எழுதுகிறது பேச்சு ஒன்று நமக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க இந்த பள்ளி நிர்வாக அந்த 51 சென்டர் நேரத்துல நீங்க அறிவுசார் வள்ளத்தை கட்டி என்ன புரிஞ்சிக்க போறீங்க என்ன புரியற போறீங்க நீங்கள் சொல்லுற அறிவுசார் மல்லமாக தான் ஏழை எளிய மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் சீர் தேவதைகளுக்கு இலவசமாக கல்வியை தருகிற ஒரு கோடமை தான் ஒரு அறிவு சோறை தான் எங்க ஐயா இமான் மரியாதை கூடிய ஐயா சாசி அவர்களுடைய பேரில இயங்குகிற இந்த பணி இயங்கிக் கொண்டிருக்கிறேன் நான் சொல்றேன் என்ன தேவை அறிவு சோழன் என்கிற பெயரிலே ஒரு கட்டடத்தை கட்டி அந்த கட்டடம் சர்க்கால நான்கு கோடி ஐநூறு கோடிக்கு ஏலம் விட்டால் அதில் இருபது சதவீதம் கமிஷன் பெறுவதற்காக நகராட்சியிலே இருப்பவர்கள் நகராட்சியின் துணை தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் ராம குலசேகன் அவர்கள் இந்த வேலையை வேண்டும் என்றே தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியது வேளாண் குழுவான நம்முடைய கடமை அவர்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு சொல்ல வேலைக்கு அவசர கதையில் ஒரு வழிகாட்டுதல் குறைவில்லாத அவசர கதியில

உயிரினங்களுடன் தஞ்சாவூரோட கலைத்தன்ட்ட கேள்வி கேட்டு அந்த ஆர் எஸ் எ சுமுற இவர்களால் இவனிடால் செல்ல முடியாது என்ன ஏன் இவனும் ஆரெஸ் சுமுரை கங்காயுதன் குருத்தாயுதம் திராவிடம் பேசுக் கொண்டு இந்த மண்ணிலே பச்சை தேவத்தை தமிழ்ச்சேகரத்தின் மக்களுக்கு இவர்கள் செய்து கொண்டனத்தையாக அவன் நின்பாண்டால் ஆண்டாண்டு காலமாக அன்னை தமிழ் சமூகத்திற்கு கல்வியை தந்த இந்த பள்ளிக்கூடத்தை இவர்கள் இடித்து தள்ள துடிக்கிறார்கள் ஒருபோதும் தேவதே இந்த இடத்திலே பிள்ளை சீமானின் தம்பி ஒரு சத்தியத்தை சொல்லவே வந்திருக்கிறேன் சீமானும் அவன் தம்பிகளும் உயிரோடு இருக்கும் வரை இந்த பள்ளிக்கூடத்தை ராம குணசேகரன் அவங்க அப்போ இந்த இடத்தில் இருந்து அப்படியே போய் முடியாது என் தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் மிக வலிமையான எதிர்ப்பை நம் மக்களிடத்தில் போராட்ட கணத்தில் எப்போது நான் துறை என்று அவர்களுக்கு உறுதி செய்ய சொல்லியிருக்கிறார் நாங்கள் ஓட்டுக்கானவர்கள் அல்ல நீங்க எங்கள் ஓட்டு போட மாட்டீங்க அது என்பது தெரியும் எங்களுக்கு ஓட்டு போடவும் வேணாம் வேணாம் ஆண்டாண்டு காலமாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்த கைகளால் சீமானின் பிள்ளைகளுக்கு வாக்கு எங்கள் உங்கள் வந்திருக்கிற பிள்ளைகள் நாங்கள் உங்கள் வயலை உணர்ந்த பிள்ளைகள் நாங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறோம் எங்களை தாண்டிதான் ஒரு செந்தக்கல்ல இந்த முடியும் இந்த திமுக அரசா விழுத்துவோ நீங்க நம்பினீங்க ஒருவேளை ஒருவேளை அரச பயங்கரவாறு அரச இருக்கிற அதிகாரம் எங்களை அப்புறப்படுத்தி அரசு உச்சபட்ச அதிகாரம் எங்களை அப்புறப்படுத்தினாலும் போராட்ட களத்தின் வீர சாலை தவிர ஒருபோதும் இந்த திராவிடத்திடம் மண்டி விதமாட்டோம் இது சத்தியம் அப்படி நாங்கள் செத்து போயிட்டு கமலிஸ்தானுக்குள்ள எங்கள் எலும்புகள் இருந்தாலும் மக்கி இருக்கும் சீமானும் அவன் தம்பிகளின் எலும்புகளும் இந்த தேவதைகளே நீங்கள் அந்த எலும்புகளை எதிர்த்து ஆயுதமாக்கி நீங்கள் மார்க்கத்தில் பேராதி போராடுங்கள் இது உங்கள் பள்ளி கூரம் இது உங்கள் இல இந்த உங்கள் இலத்தை காக்க தவறினால் வேறு யாரும் துணை இருக்க மாட்டார் இந்த இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் ஆரிய சித்தாந்தவாதிகள் ஒருபோதும் போது நமக்கு துணை இருக்க மாட்டார்கள் நீங்கள் போராடி நம் மண்ணை காத்துக் கொள்ளுங்கள் உங்களுக்கு பட்டகலமாக உட்களையாக சீமான் என்கிற வரலாற்று தலைவரின் தம்பிகள் நாங்கள் தவிர்த்து நிற்போம் நம்புங்க ஆண்டாண்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு எதுவும் இல்லை நமக்கு அதை நூற்றாண்டு காலங்களுக்கு சட்டேரே எட்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிலத்திலே இந்தியா என்கிற தேசத்தின் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு இந்தியா என்கிற தேசத்தின் விடுதலைக்கான பல்லாயிர கணக்கான இஸ்லாமிய சொந்த கொடுத்தோம் ஆனால் அந்த விடுதலை சனி பணிவான கூட்டத்தினர் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது நாடு மிக ஆபத்தான சூழலில் இருந்து கொண்டிருக்கிறது இந்த நிலத்திலே ஒரு பயன்பாடப்பட்டது பர்மாயும் பரவிபாவாக்கள் உருவாக வேண்டி இருக்கிறது என்ற இந்திய மார்க்கத்தை தாங்கி நிற்கிற எங்கள் திருந்துலத்தின் மரபுகளே நீங்கள் நீண்டிருந்து வாழ்கள் இந்த நிலத்தையும் இந்த இந்திய திருநாட்டையும் நாம் பார்த்தாரணும் உங்களுக்கு பெரிய கடமை இருக்கு இவை ஏமாத்துவோம் ஆரியம் திராவிடம் திராவிடம் தான் ஆரியத்தை வீழ்த்த வந்தது என்று சொல்லி உங்களை ஏமாத்துவோம் நீங்க வந்தாங்க இதுதான் ஆரியத்திற்கு எதிரான சித்தாந்த கோட்பாடு திராவிடத்தின் சித்தாந்த கோட்பாடு ஆர் எஸ் பயிற்சி பட்டறையாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் தொங்கு சபையாக இருக்கிற சாஸ்திரா பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளே தமிழ்நாட்டு காவல்துறையினுடைய மூச்சு கால் போகாது போகாது அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பிற்கு உயர் நீதிமன்ற தீர்ப்பிற்கு அந்த கல்லூரி எதிர்த்து அதிகார அரசு நிலத்தை சிறைத்துறை நிலத்தை ஐம்பத்தோடு ஏக்கரை திருடியிருக்கிறது என்று நீதிமன்றம் சொல்லுது போய் இவர்கள் அந்த நிலத்தை நீட்டு அரசுடனை ஆக்க மாட்டார்கள் ஏழை எளிய மக்கள் அன்றாட காட்சிகளுக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் மக்களுக்கு எங்களுக்கு கல்வி போதிக்கிற அதுவும் இலவசமாகும் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொடுக்கிற அறிவு சூழலில் நீங்கள் இடித்து தங்குவீர்கள் என்றால் இந்த மாநகராட்சி யாருக்கான மாநகராட்சி எங்கள் முன்னோர்கள் இஸ்லாமிய கொடைவள்ளர்கள் இஸ்லாம் என்கிற புனித மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஐயா சேர்க்கியால் உள்ளிட்ட மறுத்துணிக்க பெருந்துகள் இந்த பள்ளிக்கு லட்சக்கணக்கான ரூபாயை கொடுத்து கல்வி வளர வேண்டும் என்கிற கல்வி வளர்ச்சிக்காக கொடுத்த இந்த பள்ளிக்கூடத்தை நடந்ததா இங்கே இருக்கிற கொடை வள்ளல்கள் இஸ்லாமிய உறவுகள் பெரும் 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 சண்வந்தர்கள் அவர்கள் கணம் கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு தரமான கல்வியை கொடுக்க வேண்டும் என்ற உள்ள நோக்கத்தோடு இருக்கும் பள்ளிக்கூடத்தை இந்த அரசு கை வைக்க புரிகிறது என்றால் இது யாருக்கான அரசு இது யாரை காப்பாற்ற உயிரை கொடுத்தேனும் இந்த பள்ளியை நாம் தாக்கல் நம்ம வந்திருக்கோம் சீமானும் அவன் தம்பிகளும் களத்தில் இப்பயே உணவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கோம் களம் சீமானின் தம்பிகள் போராட்ட குழுவினரோடு களத்தில் நிற்கிறார்கள் என்று இந்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகிற இந்த போராட்ட குழுவினுடைய மதிப்பமைச்சர் தலைவர்களாக இருக்கிற அனைவருக்கும் சார்பில் எங்களுடைய பொன்னான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் நீங்கள் தவறாதீர்கள் இந்த எட்டாம் நாள் அல்ல எத்தனை நாளானாலும் நமக்கு அரசு உரிய நிவாரணத்தை கொடுக்க சட்டப்படி சொல்லுவோம் இந்த பள்ளிக்கூடத்தை இடத்தை அரசு ஒருபோதும் கையிடப்படுத்தாது என்று வெளியிடும் வெளியிடமும் நீ சட்டத்திற்கு முற்பட்டு நீதிமன்றம் நீ சட்டத்திற்கு உறம்பாக இரவோடு இரவாக கொள்ளையடிக்க வருவதை யாரும் இல்லாத நேரத்தில் இந்த பள்ளிக்கூட முகத்தினுடைய இடத்தை நீங்கள் ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க இந்த நகராட்சி நிர்வாகம் முற்பட இறையானால் இது எந்த விதத்தில் அறம் இது எந்த விதத்தில் நியாயம் இதை கேட்க ஒரு தலைவன் இந்த மண்ணில் இல்லையா அந்த தலைவன் தான் அண்ணன் சீமான் அவர்கள் உங்களோடு உங்களுக்காக எப்போதும் தளர்த்து நிற்பார் உங்களுக்கு நேரத்தில் என் அண்ணன் மரியாதைக்குரிய தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் முன்னாயின் அவர்களும் எங்கள் தம்பி சரவணன் அவர்களும் எங்கள் தந்தை அனிஷ் பாத்திமா அவர்களும் இந்த பள்ளியின் உரிமை மீட்பு போர் பிரகடனத்தை சீமானின் குரலாக இங்கே முன்னிலையில் இருக்கிறார்கள் போராட்ட களத்தில் எங்களோடு களத்தில் இருக்கிற எங்கள் நகர செயலாளர் மரியாதை புரிய தம்பி அண்ணன் அகமது அவர்களது பள்ளியினுடைய பிரச்சனைகளை அறிந்து கொண்டே இருக்கிறார் நாங்கள் உங்களோடு இருப்போம் நன்றி நிலைங்கள் இவர்கள் ஆண்டாண்டு காலமாக இருக்கிறார்கள் நமக்கு எதுவும் தெரியல அந்த நீதிமன்றம் உத்தரவு போட்ட பிறமோ அதை மீட்ட மக்கற்ற அரசு சொல்ல இன்னும் நமக்கு வழக்கு மேல்முறையீடு போயிருக்கு நாள் நமக்கு நேரம் இருக்கு நாள் தான் எண்பது நாள் இருக்கும் போதே இவர் இந்த ராம குணசேகரன் இந்த செயலை செய்கிறார் என்றார் கமிஷனுக்காக கமிஷனுக்காக ஐந்து கோடி ரூபாய் சோலை கட்டுகிறேன் அந்த சோலை கட்டுகிறேன் என்று இவர்கள் கட்டப்போகிற கட்டிடத்தில் வர இருக்கிற கமிஷனுக்காக நம் பள்ளி பிள்ளைகளுக்கு ஒரு எதிரான கல்வியை இந்த திராவிட புரதங்கள் சூரிய வாத்துக்குறார் யார் கேட்பா யோசிப்பீங்க இந்த குணசேகர் ஐயா தான் குணசேகரவே வேற ராமா குணசேகரಂದ್ರ உருவங்களல உசரா வந்துருக்கறோம் நீ ஏமாந்துட்டீங்க ராமா குணசேகர நமக்கு நேர்மையா பாரு எப்படி நீங்க நம்புறீங்க ராமரின் பேர பாபரின் பிள்ளைகளுக்கு இந்த இருப்பார் முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் செயல்களுக்கு பின்னால் இருப்பவர் அவர் தான் இந்த உடம் மட்டும்தான் ஆக்கிரமிப்பவர் ஆக்கிரமிப்பால் முறைப்படுத்தப்பட்டு வாடகை கொடுத்து இயங்குகிற பள்ளி கட்டிடத்தை ஆக்கிரமிப்பு என்று சொல்வதை கோயில் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கிடக்கிறது அரசு பரிசுகள் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கிடக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி அலுவலகம் கோயில் நிலத்தில் இணைந்து கொண்டிருக்கிறது இதை கேட்கும் திமுக பங்காளிகளாக இந்த இடத்தில் பேச வேண்டாம் திமுக என்ன சொல்லுதோ திமுக நகர செயலாளர் என்ன சொல்றாரோ அவங்க பற்றிய கருத்தோடு இங்கே இந்த பள்ளிக்கு எதிராக இங்க இருக்கிற பரிவார கூட்டங்கள் வானர கூட்டங்கள் யார் யாரோ கூட்டம் இருக்காங்க புரியல உங்களுக்கு இன்னுமா தெரியல சிந்திச்சு பாருங்க இவர் புத்தான் போனாரு இரண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் மரியாதை புரியாங்க ராமகுலசேகரன் கலெக்டர் போய் ஒரு மனு போடுறாரு மனு போட்டு பள்ளிக்கூடம் இருக்குறோம் ஒன்பதுல தஞ்சாவூருடைய மதிப்பு மிக்க ஆட்சியராக இருந்த ஐயா கர்நாடகத்த ஒரு மனு கொடுக்குறாங்க அவர் வந்து ஆய்வு செய்கிறார் தஞ்சாவூருடைய ஆட்சியர் வந்து ஆய்வு செய்து விட்டு ஒரு மதிப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்ன வந்து ஏழை அனைத்து சமூக மக்களுக்கு இந்த பண்ணிக்கூட தரமான கல்வியை கொடுக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் மனுதாரராக இருக்கிற ராம குலசேகரனுடைய நோக்கம் தப்பானது என்று கலக்கு தலையில கொட்டு வைக்கிறார் யாருக்கு இந்த ஐயா ராம குணசேகரன் என்று திராவிட கும்பலுக்கு கலெக்டர் கொட்டு வச்சு அப்போது இந்த மனு ஏற்புடைய தள்ளுபடி செஞ்சுட்டு நிர்வாகத்துக்கு பள்ளிப்புறத்தை கொடுக்கிறார் அதற்கு பிறகு இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறார்கள் ஆட்சி அதிகாரத்தை இழந்து பின்பு பத்தாண்டு காலம் பசு கொண்ட வேட்டை நாயாக இருந்துவிட்டு நிலத்தை நீங்கள் ஆக்கிரமிக்க துடித்தீர்கள் என்றால் தேர்தல் இன்னும் இரண்டே மாதங்களில் வர இருக்கிறது எங்கள் தீன்புலத்தின் மரணர்களிடத்திலும் தீன்புலத்தின் தேவதைகளிடத்திலும் தமிழ் பேரணத்தின் மக்களாகிய எங்கள் இஸ்லாமிய சொந்த நீங்கள் ஓட்டு பிச்சை கேட்க வந்த தீவனை திராவிடத்தின் தோழர்களே சற்று உசாராய சற்று உசாராருங்க அவர்கள் குட்ட குட்ட எல்லா காலத்திலும் புரிந்து கொண்டு உட்கொண்ட அவர்கள் ஒரு காலத்தில் விரிந்து கொண்டு எழுந்தால் நீங்கள் இருக்கும் இடமில் தெரியாமல் புறக்கணிக்கப்படி வேண்டும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் உணர்ந்து கொள்ளணும் அதை விட்டுட்டு இந்த இடத்தில் வந்து சண்டிகார போக்குவரும் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் சரிபட்டு வராது சரிபட்டு வராது நாங்கள் விடமாட்டோம் இவர்கள் மாண்புக்குரியவர்களாக ஜனநாயகத்தில் வழிவந்தவர்களாக இந்த பகுதியின் மக்கள் காத்திருப்பு போராட்டத்திலே இருக்கிறார்கள் அவர்கள் ஜனநாயக வழியில் இருக்கும் வரைதான் உங்களுடைய நகராட்சி அலுவலகம் செயல்படும் அவர்கள் ஜனநாயகவாதியை ஜனநாயக வழியை விரும்பாது வேறு பாதையை தேர்வு செய்துவிட்டால் ராம குணசகர் அல்லது நகர் உண்டு சூடுவோம் அவர்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு இந்த கல்வி போதிக்கிற இந்த மக்களின் இந்த கல்வி சாலையை பாதுகாக்கிற உரிமை போட்ட காலத்திலே நிற்கிற இந்த மக்களுக்கு பக்கவரமாக சீவானும் அவன் தம்பி வந்து இருப்போம் எங்கள் அண்ணன் போராட்ட காலத்திற்கு நேரடியாக வருவா வருவாங்க எங்கள் மக்கள் கேட்கும் போதே அவர்களுக்கு ஜனநாயக வழி அவங்களுக்கு கொடுத்துருங்க மரியாதைக்குரிய கல்வி அமைச்சர் ஐயா அன்பில் மகேஷ் அவர்கள் வாய்கள் உத்தரவாக்குறாங்க அந்த பணிப்படம் அங்கே இவங்களா நாங்கள் அதைதான் எங்களுக்கு பட்டாறு முறைப்படுத்திக் கொண்டு எங்கள் சட்ட ஆவணங்களோடு போராட்ட குழுவர்களுடைய சட்ட வல்லுநர்கள் வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சட்ட பாதுகாப்போடு எங்கள் இடத்தை எங்களுடைய நிர்வாகத்திடம் இந்த இமாம் சாயின் பள்ளியை நடத்துகிற மணிப்புமிக்க நிர்வாகிகளிடத்தில் இந்த இடத்தை ஒப்படைத்து செல்ல வேண்டும் அதை தாண்டி வேற ஏதாவது ஒரு போக்கை இந்த அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மாநகராட்சி நிர்வாகம் இந்த நகராட்சி நிர்வாகம் செய்ய துணியுமே ஆனால் எங்கள் பாதைகள் மாறினால் அதற்கு நாங்கள் பொறுப்பு அல்ல இது ஒண்ணு குழப்பமாயிடாத நாங்கள் குண்டு வச்சிருவோம் வெடி வச்சிருவோம் குழப்பம் ஆயிரம் அதெல்லாம் எங்கள் பாதை அல்ல எங்கள் பாதை அதுவல்ல ஒரு சுத்தமான ஐந்து வேளை கடவை தொழுகை நடத்துகிற ஒரு மாண்பிருக்க இந்திய இஸ்லாமிகள் ஒருபோதும் அராஜகோட்டை கதை முடிக்க மாட்டான் எங்கள் பாதை ஜனநாயகம் எங்கள் பாதை ஜனநாயகம் அந்த ஜனநாயக வழியிலே தாத்தா காயிலேமில்லத்தினுடைய வழியில் இந்த களத்திலே எங்கள் உயிரை விவையாக்கி வேண்டுமானாலும் போராடும் பெரும் துறா மக்களை துரட்டி போராடும் மாபெரும் மக்கள் திரு போராட்டமாக இந்த போராட்ட காலம் மாறும் மாறணும் ஒரு நாளும் இந்த நிலத்தை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது விட்டவே கூடாது துணிஞ்சு நில்லுங்க நம்மளை வெல்லும் ஆற்றல் தமிழ்நாட்டில் எவனுக்கும் கிடையாது தமிழ் தேசிய இனத்தின் குடிகளாக இருக்கிற உங்களை வெல்லும் ஆற்றல் நம்மளை எல்லாம் சொல்லுவோம் சிறுபான்மை மக்களுமோ யார் சிறுபான்மை கைவர் போலும் கலவாய் வழியாக இந்த மண்ணுக்குள்ளே ஆடு மாடு மேய்க்க வந்தாங்க அவன் தான் சிவாந்த நாம் இந்தியா என்கிற தேசத்தின் விடுதலைக்காக எட்டு பேர் செத்து இருக்கோம் ஆர் எஸ் எஸ் காரம் ஒருத்தஞ்சாவில் நாம செத்து போயிருக்கோம் நான் சொல்றது பொய்யா இருந்தா த கேட் ஆஃப் இந்தியா என்கிற பம்பாயினுடைய நுழைவாயில் போய் பாருங்க அந்த நுழைவாயில் இருக்கிற பெயர்கள் எல்லாம் இந்தியாவின் விடுதலைக்காக உயர் நீத்தவர்களுடைய பெயர் எல்லாம் இஸ்லாமியர்களின் பெயராக இருக்கமா நீ அடங்காத நீ தமிழ் தேசிய இனத்தின் மகன் நீ தமிழ் தேசிய இனத்தின் மகள் இந்த நிலத்துல உனக்கு இல்லாத உரிமை கருணாநிதி பேரவைக்கும் மோடியினுடைய வரையறாக்கலுக்கும் எங்கிருந்து வந்தது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும் ஏமாற்றுவான் ஏமாறாதீங்க ஆண்டாண்டு காலமாக நீங்கள் ஏமாற்றது போதும் நீங்களும் வாருங்கள் இந்த பள்ளியை நாம் காத்து அடுத்த தலைமுறைக்கு அறிவு சோடையாக நான் இந்த பள்ளியை கொடுக்க வேண்டும் விட விடாது விடவே விடாதீங்க என் அண்ணன் உங்க கூட இருக்காரு எங்க அண்ணன் எடுக்கிற போராட்டம் எதிலும் எங்கள் தலைவர் எடுக்கும் எங்கள் தலைவர் அண்ணன் சீமான் எடுக்கும் போராட்டம் எதிலும் தோல்வியே கிடையாது களத்திலே தேர்தல வெற்றி பெறாமல் இருந்திருக்கலாம் ஆனால் என் தலைவன் எந்த போராட்டத்தை முன்னறிவிக்கிறாரோ என் தலைவன் சீமான் எந்த போராட்டத்தில் மக்களோடு களத்தில் நிற்கிறாரோ அது எங்களை தாண்டிதான் வரணும் யோசிச்சு பாருங்க வானூர்ல இவங்க வந்துட்டு வானூரில் இணைந்தான் ஏக்கர்ல எங்கள் அண்ணன் அந்த மக்களோடு களத்திற்கு போய் நின்றால் அந்த திட்டத்தை வரையறையோடு அப்படியே வச்சிருக்கான் அந்த மக்கள் பேரை கொண்டு அண்ணன் சீமானோடு இருக்கிறார்கள் நாங்கள் உறுதியா தடுப்போம் இந்த இந்த பள்ளிக்கூடத்தை காப்பதிலே நாங்கள் உங்களுக்கு பட்டபலமாக முற்றத்துணையாக இருப்போம் நீங்கள் நம்பி நில்லுங்கள் என்று கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டின் எங்கள் தமிழ் தேசிய இனத்தினுடைய உரிமைகள் வெள்ளத்தும் என கூறிக்கொண்டு